எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் நாடுகளிலிருந்து பணம் அனுப்புபவர்களுக்கு இலங்கையில் புதிய சிக்கல். பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான தண்டனை, அமைச்சர் ஹர்சன நாணயக்கார அறிக்கை. யாழ் புங்குடுதீவில் கடற்படை அதிகாரி அதிரடி கைது. விமல் வீரவன்சவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அரசாங்கம். புதிய சட்டம் வரும் வரை பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கும். ஹமாஸிற்கு ஞாயிறு வரையில் கால அவகாசம் வழங்கியுள்ள ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
புலம்பெயர் நாடுகளிலிருந்து உண்டியல் மூலமாக வருகின்ற பணம் முழுமையாக வங்கிக்குள் வரும்போது அதற்கான கேள்விகள் கேட்கப்பட முடியும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் எம் கணேசமூர்த்தி தெரிவித்தார். இந்தியாவைப் போல அரசாங்கம் எல்லாவற்றையும் டிஜிட்டல் மயப்படுத்த முனைகிறது. அந்த முறையை பயன்படுத்துவதன் மூலம் பணப்புழக்கம் குறைந்து விடுகிறது. அரசாங்கத்திற்கும் தேவையான தகவல்கள் கிடைத்து விடுகின்றன. இந்த விடயங்கள் ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் காலப்போக்கில் பழகிவிடும். அதனைத் தொடர்ந்து அரசாங்கம் வரவு செலவுகளை கண்காணிக்கும் நிலை உருவாகும் என்று குறிப்பிட்டார். பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான தண்டனை வழங்குவது தொடர்பான தண்டனை சட்டக்கோவையின் பிரிவு பத்தொன்பது முன்மொழியப்பட்ட திருத்தம் இன்னும் சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்று நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார அறிக்கையொன்றின் மூலம் தெளிவுபடுத்தியுள்ளார். தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டம் மூலம் தொடர்பாக கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி நாடாளுமன்றத்தில் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெற்ற போதிலும் அது ஒரு கலந்துரையாடலாகவே இருந்ததாகவும் சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஒரு திருத்தம் சட்டமாக நடைமுறைக்கு வர வேண்டுமானால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவையிலும் அதற்குரிய மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார். அத்தகைய மாற்றம் இன்னும் செய்யப்படாததால் இந்த சட்டம் மூலம் நிலுவையிலேயே உள்ளது. நாடாளுமன்றத்தின் குழுநிலை விவாதத்தின் போது இந்த சட்ட மூலத்தில் மாற்றங்களை கொண்டுவர இன்னும் வாய்ப்புள்ளதாகவும் திருத்தங்களை முன்மொழிய முடியும் என்றும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். எனவே உடல் ரீதியான தண்டனை தொடர்பான திருத்தம் விவாத கட்டத்திலேயே இருப்பதாகவும் அது இன்னும் சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்றும் அமைச்சர் கூறினார். புங்குடுதீவு கடற்படை முகாமில் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் கடற்படை அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை அதிகாரி ஒருவர் அங்கு பணியாற்றிய கடற்படையை சேர்ந்த யுவதி ஒருவரை கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வன்புணர்விற்கு உட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அதிகாரி மற்றும் யுவதி இருவரும் புங்குடுதீவு கடற்படையினால் உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். தொடர்ந்தும் காங்கேசன்துறையில் அமைந்துள்ள வடபகுதி கட்டளை பணியகத்தின் கடற்படை முகாமிற்கு இருவரும் அனுப்பப்பட்டனர். அதன் பின்பு அங்கு விசாரணைகள் நடைபெற்றதோடு அங்குள்ள வைத்தியசாலையில் யுவதிக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இருவரும் காங்கேசன்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
காங்கேசந்துறை போலீசார் விசாரணைகளின் பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ அறிக்கையை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் மருத்துவ அறிக்கையில் பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடைபெற்றமைக்குரிய சான்றுகள் காணப்பட்டதால் கடற்படை அதிகாரியையும் கடற்படை யுவதியையும் விசாரணைகளுக்காக ஊர்காவற்துறை போலீசாரிடம் காங்கேசந்துறை போலீசார் ஒப்படைத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பிரதி அமைச்சர் ருவான் செனரட்ன இந்த விடயத்தை குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குற்ற செயல்களுடன் தொடர்புடைய ஒருவருடன் தொடர்பு பேணியதாக விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு குறித்து பிரதி அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். ஜனாதிபதி அனுர அண்மையில் தென் மாகாணத்திற்கு விஜயம் செய்திருந்த போது புவக் தண்டாவே எசனா என்ற நபரின் வீட்டிற்கு சென்றதாகவும் அங்கு உணவு உட்கொண்டதாகவும் விமல் வீரவன்ச தெரிவித்தார். பாரிய போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் தொடர்பில் குறித்த சனா என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விமல் வீரவன்சவின் குற்றச்சாட்டு அடிப்படையற்றது என்று பிரதி அமைச்சர் ருவான் செனரட்ன தெரிவித்துள்ளார். மக்களை திசை திருப்பும் வகையிலும் போலியானதுமான தகவல்களை வெளியிட்டமைக்காக விமல் வீரவன்சவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். ஜனாதிபதியோ அல்லது வேறு எந்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினரோ கைதான சனா என்பவரின் வீட்டிற்கு செல்லவில்லை என்றும் கூறினார். ராஜபக்ஷக்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை திசை திருப்பும் நோக்கில் இவ்வாறான பிரசாரங்கள் மேற்கொள்ளப்படுவதாக ருவான் செனரட்ன தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்சவை கைது செய்து இந்த விடயம் தொடர்பில் அவரிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார். புதிய ஒரு சட்டம் நடைமுறைக்கு வரும் வகையில் பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சங்கானையில் நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். ஆனால் தற்போது அக்டோபர் மாதம் ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பாக தங்களது அரசின் நிலைப்பாடு என்ன என்று கேள்வி எழுப்பினார். குறித்த கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று நாங்கள் எமது கொள்கை பிரகடனத்தில் கூறியிருந்தோம். அதை நீக்கப்பட வேண்டிய ஒரு சட்டம். இந்த சட்டத்தினால் அனைவரையும் விட எமது கட்சி கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இந்த சட்ட மூலத்தை மாற்ற வேண்டும் என்பதில் எம்மிடம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்று நாட்டில் தலைவிரித்து ஆடுகின்ற இந்த போதை பிசாசு குறித்தும் போதைப்பொருள் வியாபாரிகள் குறித்தும் மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த போதைப் பொருளுக்கு பின்னால் இன்னொரு போதைப்பொருள் உலகம், பாதாள உலகம், பாதாள அரசியல் மறைந்திருக்கிறது. இவ்வாறான அரசியலை ஒடுக்குவதற்கு இவ்வாறான சட்டங்கள் தேவை. அதனால் புதிய சட்டம் ஒன்று வரும் வரைக்கும் ஒரு விடயத்தை நாங்கள் மீண்டும் சொல்கிறோம். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி எந்த ஒரு அப்பாவி குடிமகன் மீதும் நாங்கள் கை வைக்கப் போவதில்லை. நாட்டு மக்களது சொத்துக்களை சூறையாடியவர்களுக்கு எதிராக இந்த சட்டம் பாய்கிறதே தவிர வேறு எதற்கும் பயன்படுத்தப்படாது. சுமந்திரனே, கடந்த காலத்தில் ரணிலுக்கு பின்னால் ஓடினீர்கள், அவர்களுக்காக வழக்காடினீர்கள். ஆனால் அந்த காலத்தில் இந்த சட்டத்தை நீக்குவதற்கு எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை. நாங்கள் வந்து ஒரு வருடத்தில் நாட்டினை கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம் என்று அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் காசா சமாதானத்தை ஏற்றுக்கொள்ள ஹமாஸ் இயக்கத்திற்கு கடைசி அவகாசம் வழங்கியுள்ளார். வாய்ப்பை பயன்படுத்தாவிட்டால் ஹமாஸ் இயக்கம் இதுவரை காணாத அளவிற்கு நரகத்தை எதிர்நோக்க நேரிடும் என்று அவர் கூறினார். அமெரிக்க நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்குள் உடன்பாடு எட்டப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். ஏதாவது ஒரு வழியில் மத்திய கிழக்கில் சமாதானம் நிலைநாட்டப்படும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். இந்த திட்டத்தின்படி உடனடி போர் நிறுத்தம் மற்றும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஹமாஸ் தடுத்து வைத்திருக்கும் இருபது இஸ்ரேல் பணைய கைதிகளையும் விடுவித்தல் மற்றும் உயிரிழந்ததாக கருதப்படும் சிலரின் உடல்களை ஒப்படைத்தல் போன்ற நிபந்தனைகளை ஹமாஸ் ஏற்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் சமாதான திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என்று சமாதான திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த சமாதான திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள செய்யும் வகையிலான அழுத்தங்களை அரபு நாடுகள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹமாஸ் ஆயுத பிரிவின் மூத்த ஒருவர் இந்த திட்டத்தை நிராகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். இந்த திட்டம் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோரால் வெள்ளை மாளிகையில் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் இனி காசா நிர்வாகத்தில் பங்கு பெற முடியாது என்றும் எதிர்காலத்தில் பாலஸ்தீன அரசை உருவாக்க வாய்ப்பு திறந்து வைக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் இந்த சமாதான திட்டத்திற்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் இஸ்ரேலுக்கு ஹமாஸை முற்றிலும் அழிக்கும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முழுமையான ஆதரவு தரும் என்று ட்ரம்ப் கூறினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலம்பெயர் நாடுகளிலிருந்து பணம் அனுப்புபவர்களுக்கு இலங்கையில் புதிய சிக்கல். பிள்ளைகளுக்கு உடல் ரீதியான தண்டனை, அமைச்சர் ஹர்சன நாணயக்கார அறிக்கை. யாழ் புங்குடுதீவில் கடற்படை அதிகாரி அதிரடி கைது. விமல் வீரவன்சவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அரசாங்கம். புதிய சட்டம் வரும் வரை பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கும். ஹமாஸிற்கு ஞாயிறு வரையில் கால அவகாசம் வழங்கியுள்ள ட்ரம்ப்.